Please subscribe Sadhguru Sai Creations.
ஏன் முன்னாடி மாதிரி அவர் இல்லை, ஏன் முன்னாடி மாதிரி அவர் இல்லை, முன்னாடி பாசமாக இருந்தாங்களே இல்லை, ஏதோ ஒரு காரணத்தினால பார்த்திங்கனாக்கா தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த கல்யாண உறவு வந்து பார்த்திங்கன்னா துண்டிக்கப்படலாம். துண்டிக்கிறதுக்கான பல வழிகள் இருக்கலாம். ஸோ செவ்வாய் வெள்ளி இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்படி வைக்கும் பொழுது இந்த கணவன் மனைவிக்கு ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இந்த இணைக்கும் ஈர்ப்பை கொண்டாந்து நிறுத்திடும். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஈகோ, பணிந்து போகாமை, அடங்காமை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால நடக்கும். கல்யாணம் ஆகலைனாலும் இதை தோஷத்தை நிவர்த்திக்கிறதுக்கு தண்ணியில் போட்டு குளிச்சுட்டு நல்ல தண்ணியில் குளிக்கலாம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, கல்யாணம் பண்ணுற அன்னைக்கு இந்த தாலியை அந்த திரவத்தில் வச்சு எடுத்து கட்டினா ரொம்ப ரொம்ப சூப்பர். புகையோடு சேர்த்து போகும்போது அதை இன்ஹேல் பண்ணும் பொழுது மனம் சாந்தி அடையும். கோபமாக இருக்குவாங்க வெளியில் வந்து வந்தோன்னே, அதெல்லாம் சாந்தமாக இருக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இணைக்கும் பாலம் அப்படிங்கிறத இன்றைக்கி பற்றி பார்க்க போகிறோம். அன்பு, பாசம், பந்தம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒன்று. இன்றைக்கி அப்படி இருக்கா இந்த டைவர்ஸ், அதேமாதிரி பார்த்திங்கன்னா மியூச்சுவல் டைவர்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போகுது. ஆசைப்பட்டு விரும்பி கல்யாணம் பண்ணாலும் சரி, இல்லை சேர்த்து வச்சு கல்யாணமாக இருக்கட்டும் சரி, ஆனால் வாழும் காலங்களில் ஏதோ ஒரு காரணத்தினால என்ன ஆகுது, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பிரிவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சமீப காலமாக நிறையா பார்க்கலாம். எங்கே பார்த்தாலும் டைவர்ஸ், எங்கே பார்த்தாலும் பிரிவு. இல்லைன்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, எனக்கு என்னென்னு தெரியல, பிடிக்கல, எனக்கு அவங்க முன்னாடி மாதிரி இல்லை, முன்னாடி மாதிரி அன்பை காட்டல, ஏதாவது ஒரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருக்காங்க. ஈகோலேருந்து ஈஸி கோக்கு போகக்கூடிய அந்த டெக்னிக் வந்து யாருக்குமே தெரியறது கிடையாது. இணைக்கும் பாலம், அந்த வைப்ரேஷன், அதாவது இரு மனம் சேர்ந்தால் திருமணம். ஸோ அந்த வைப்ரேஷன் சேருது பார்த்திங்களா, அது வந்து அரேஞ்ச் மேரேஜா இல்லை நீங்கள் விரும்பி கல்யாணம் பண்ணீங்களா, இந்த இதெல்லாம் தாண்டி எப்படி கல்யாணம் பண்ணாலும் ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், ஒரு மிகப்பெரிய ஒரு 90 நாள் கடந்த பிறகு ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தை யாரெல்லாம் கடக்கிறார்களோ அவங்களாம் கடைசி வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பெஸ்ட்டு கப்புள்ஸ். அந்த பள்ளத்தை யாரெல்லாம் கடக்கலையோ அவங்க தான் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த இதை மியூச்சுவலாக அந்த டிவோர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் காரணம் கார்டு கட்டிங், கார்டு கனெக்டிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏன் முன்னாடி மாதிரி அவர் இல்லை, ஏன் முன்னாடி மாதிரி அவர் இல்லை, முன்னாடி பாசமாக இருந்தாங்களே இல்லை, ஏதோ ஒரு காரணத்தினால பார்த்திங்கனாக்கா அந்த லிங்க், அந்த பாலம் வந்து கட்டாயிருக்கும். இல்லைன்னா கிரக ரீதியாகவோ இல்லை ஜாதக ரீதியாகவோ ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த ஈர்ப்பு இருக்காது. அந்த ஈர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் மாங்கல்யம் மிகப்பெரிய விஷயமாக கொடுக்குது. இன்றைக்கி வந்து மாங்கல்ய தாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.
பார்த்திங்கன்னா மாங்கல்ய திரவியம் தாரானாலே பார்த்திங்கனாக்கா அருவி மாதிரி கொட்டும் போது அன்பும் பாசமும் பொன் பொருள் சேர்க்கை ப்ளஸ் சந்தான பாக்கியம் இது எல்லாம் சேர்ந்தது தான் நம்முடைய வாழ்க்கை இனிமையாக அமையக்கூடிய விஷயம். பாருங்களேன், மாங்கல்ய திரவியம் அப்படின்றது வந்து அந்த காலத்து முறைப்படி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு நான் சொல்கிறேன். இதை நீங்களேவும் செஞ்சு வச்சுக்கலாம். வாழ்க்கையில் எல்லாரும் அன்போடு கடைசி வரைக்கும் நிம்மதியோடு இருக்க வேண்டுமே அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ராடக்ட் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாங்கல்ய திரவியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தேவாதி தேவர்கள் நம்மளை படைத்த பிரம்மனும் மிகப்பெரிய ஒரு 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 ஸ்மெல் ஒன்று சொல்லுவாங்களே, ஒரு ஃப்ராக்ரன்ஸ், ஒரு வைப்ரேஷன், இது எல்லாமே அவங்க ஓலைச்சுவடியில் சித்தர்கள் நம்ம முன்னோர்கள் நல்ல ஒரு குடும்பம் அழகாக வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த மூலிகை கலவையை சொல்லியிருக்காங்க. அதை தான் நம்ம மாங்கல்ய திரவியம் மங்களம் உண்டாகட்டும். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்களேன், மாங்கல்ய திரவியம் மங்களம் உண்டாகட்டும், இதுதான் அதோடைய பேர். இந்த மங்களம் உண்டாகட்டும், இந்த கெட்டி மேளம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாம் சொல்லுவாங்க. இந்த வைப்ரேஷன், இந்த சவுண்டு, லைட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளத்திலும் வெளிச்சமாக இருக்க வேண்டும். ஸோ இன்றைக்கி நிறைய பேருக்கு பிரச்சனைன்னா இந்த டிவோர்ஸ். எனக்கு வந்து இது ஈஸியாக நான் வந்து உன்னை விட்டு விலகி போயிடலாம். காரணம் என்னென்னா ஈர்ப்பு கட்டாகிற விஷயந்தான். அந்த ஈர்ப்பை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான் மாங்கல்ய திரவியமாக இப்போ உங்கள் முன்னாடி நிற்குது. ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ், இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு நான் தெளிவாகவே நான் சொல்லியிருக்கேன். இது ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கணும், அதான் என்னுடைய ஆசை. முன்னோர்களும் ஆசையும் சித்தர்களும் அதை தான் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இது 3 டைப்பாக நம்ம இந்த மாங்கல்ய திரவியத்தை யூஸ் பண்ணலாம். எப்படி கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கல்யாணம் ஆகலை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாங்கல்ய திரவியம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு டீஸ்பூன் எடுத்து நம்ம பக்கெட்டில் தண்ணியில் போட்டுடணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நல்லா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அப்போ போல் குளிக்கணும். குளிக்கும் பொழுது என் கல்யாண தடை நீங்க வேண்டும், கல்யாண தோஷம் நீங்க வேண்டும் அப்படின்னு குளிச்சிருங்க. சரிங்களா? இப்படி குளிச்சுட்டு அப்புறம் நல்ல வாட்டரில் குளிச்சிருங்க. இது ஒன் செட் ஆஃப். எப்படி கல்யாணம் ஆகலை, கல்யாண தடை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த முறை. கல்யாணம் பண்ண போகிறாங்க, அதாவது எல்லாம் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு தாலி கட்ட போகிறாங்க அப்படின்னாக்கா இந்த திரவியத்தை எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. அப்போ நாளைக்கு காலையில் வந்து கல்யாணம் அப்படின்னா இன்றைக்கி நைட்டே நம்ம பண்ணணும்னா நல்ல வெத்தலையாக, அதாவது ஓட்டை இல்லாத வெத்தலையாக எடுத்துக்கணும். இது நல்லா அப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் வாங்கின தாலியை வந்து இப்படி வச்சிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக காமிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது இப்போ வாங்கின தாலியும் தாலி மட்டும் இருக்கும். நீங்கள் காசை கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை காசு வாங்கியிருந்தீங்கன்னா. இப்போ இதான் மாங்கல்ய திரவியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் உள்ளே வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்படி வச்சுட்டு இதோடைய மகத்துவமே ரொம்ப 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 பெரிய விஷயம். அந்த பெருசு நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்படியும் வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடியோடு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன், இப்படி வச்சு இப்படி கூட மடித்து காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம வந்து வெத்தலையில் சுருட்டி வைக்கிறோம், அவ்வளோதான் முக்கியமாக. இப்போ வந்து மஞ்சள் கயிறு, மஞ்சள் நூல் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. நல்லா இருக்கணும், என்னுடைய பொண்ணோ பையனோ நீண்ட ஆயுளோட நல்ல சௌபாக்கியத்தோட ஒற்றுமையோடு இருக்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரி நம்ம அழகாக மஞ்சள் காப்பு கட்டிட்டு இந்த இடத்துல ஒரு குங்குமம் வச்சுருங்க, அவ்வளோதான் சிம்பிள். இப்போ குங்குமம்னா நம்ம குங்குமம் அப்படி வைப்போம் இல்லையா, அதுமாதிரி குங்குமம் அப்படி வச்சுருங்க. இதை நம்ம பூஜை ரூமில் இல்லைன்னா ஒரு டப்பாவில் வச்சுட்டு நம்மளுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், நம்ம முன்னோர்கள், நம்மளோட பெரியோர்கள், தாத்தா பாட்டி அத்தனை பேர்கிட்டையும் நல்லா வேண்டிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், பூஜை ரூமில் வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம தாலி கட்டும் பொழுது இதை நல்லா பிரிச்சுட்டு பத்திரமா இந்த காப்பு கட்டின கயிறுலாம் நீங்கள் ஒரு டப்பாலே போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆற்றுல ஓடுற ஆற்றுல விட்டுடலாம். இந்த வெத்தலையும் அதேமாதிரி எடுத்து வச்சுருங்க. இந்த பவுடரை கூட அதேமாதிரி எடுத்து ஒரு டப்பாவில் வச்சுக்கிட்டு தாலியை மட்டும் லைட்டாக தொடச்சிட்டு அப்படியே மாப்பிள்ளை கையில் கொடுத்தா போதும். இந்த உறவுக்கு நீண்ட ஆயுளை தரும் கணவனுக்கு, அதுதான் முக்கியம். இந்த உறவு கட்டும் பொழுது ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் ஒரு வசீகரம் ஏற்படும். இதான் அந்த ரகசியம். கட்டும் பொழுதே எப்பொழுதும் மந்திரம் சொல்லி கட்டுவாங்க, அதுவே ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த திரவியத்திலேயே இருக்குது பார்த்திங்களா அந்த தாலி தோஷம், அதேமாதிரி உங்களுக்கு வந்து மாங்கல்ய தோஷம், அதே மாதிரி கல்யாண தோஷம், இது மாதிரி தோஷம்னு இருக்குது பார்த்திங்களா, அத்தனை வகையும் தீர்ந்து போகும். இதுதான் விஷயம். சில சமயத்தில் பார்த்திங்கன்னா தாலி செய்யும் பொழுது தோஷங்கள் தானாகவே இருக்கும், நிறையா கைப்பட்டு வந்திருக்கும், அந்த தோஷம் கூட நிவர்த்தியாகும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது மூன்றாவதாக எப்படி யூஸ் பண்ணலாம்? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கல்யாணம் பண்ணவங்க முன்ன எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரி என்ன பண்ணுவாங்க, வெள்ளிக்கிழமை குளிச்சுட்டு கணவன் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதத்தோடு இருக்கணும், நல்ல ஆயிலோடு இருக்கணும், ஆயுசோடு இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பேசிக் அவங்க தான். அதை தாண்டி எல்லாமே ஒரு குடும்பமே பார்த்திங்கன்னா அந்த தலைமகன் மேலே இருக்கும். ஸோ அந்த தலைமகன் நல்லா இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய் வெள்ளி என்ன பண்ணுவாங்கன்னா குளிச்சுட்டு தாலியில் பொட்டு வைப்பாங்க. அதே மாதிரி இந்த மாங்கல்ய திரவத்தை என்ன பண்ணணும், திரவியம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு வார்த்தை. இந்த மாங்கல்ய திரவியத்தை நம்ம நல்லா வேண்டிட்டு குளிச்சுட்டு அது நல்லா அந்த தாலியில் பொட்டு வைக்கும் பொழுது என் கணவன், என் குழந்தைகள், சுற்று வட்டாரம் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதங்கள், நவகிரகங்களும் எனக்கே ஒரு ஆசீர்வாதத்தை தரணும், என்னுடைய கணவன் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பொட்டு வச்சாலே போதும். ஸோ செவ்வாய் வெள்ளி இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்படி வைக்கும் பொழுது இந்த கணவன் மனைவிக்கு ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இந்த இணைக்கும் ஈர்ப்பை கொண்டாந்து நிறுத்திடும். எப்பேற்பட்ட தடையாக இருக்க சொல்லி மாங்கல்யத்தில் இருக்கக்கூடிய தோஷம், கிரக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இது சேரும். ஸோ அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து டெய்லி கல்யாணம் பண்ணுறவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். பண்ண பிறகு ரெகுலராக செவ்வாய் வெள்ளி நம்ம கயிறாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா அந்த பொட்டு வச்சு நம்ம வந்து குலதெய்வத்தை வேண்டிட்டு வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அவங்கக்கிட்ட அந்த பிரிவினை என்பது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சேர்ந்துடாது. சரிங்களா? இது மூன்றாவது. ஆக இப்படியே நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். அதுதான் மாங்கல்ய திரவியத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஈகோ, பணிந்து போகாமை, அடங்காமை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால நடக்கும். எல்லாருமே நல்லவங்க தான், ஆணும் சரி பெண்ணும் சரி. ஆனால் கிரக கோச்சாரமும் வீட்டில் இருக்கக்கூடிய வைப்ரேஷனும் மனசில் இருக்கக்கூடிய வைப்ரேஷனும், அதான் சொல்லுவாங்களே அகவிளக்கு அப்படின்பாங்க. ரெண்டு அகவிளக்கு சேரணும். அதான் காதல் என்ற அன்பு என்ற பண்பு என்ற எல்லாம் சேர்ந்த ஒரு விஷயம்.
விட்டு கொடுக்கும் மனப்பான்மை ஃபஸ்ட்டு வரும். அதே மாதிரி வீட்டில் ஒரு அமைதி நிலவும். இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. ஸோ கல்யாணம் ஆகலைனாலும் இது தோஷத்தை நிவர்த்திக்கிறதுக்கு தண்ணியில் போட்டு குளிச்சுட்டு நல்ல தண்ணியில் குளிக்கலாம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, கல்யாணம் பண்ணுற அன்னைக்கு இந்த தாலியை அந்த திரவத்தில் வச்சு எடுத்து கட்டினா ரொம்ப ரொம்ப சூப்பர். இப்போ ஏற்கனவே கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் ஆச்சு, எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, இந்த மாங்கல்ய திரவியத்தை நம்ம வந்து பொட்டாக வச்சுட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா மிக அற்புதமாக நம்மளுடைய பாசம் அன்பு எல்லாம் வீட்டில் ஒரு ஒற்றுமையோடு இருப்பாங்க. குவாரலிசம் இருக்கவே இருக்காது. ஆக மொத்தத்தில் ஈகோலேருந்து ஈஸி கோ போகிறதுக்கான ஒரு விஷயம். ஒரு விட்டு கொடுத்து போவோம், இல்லை அன்போடு இருப்போம், அந்த இது உடையாது. மனித கோளாறுன்னு சொல்லலாம். கந்திருஷ்டினால கூட பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்பா எப்படி நல்லா இருந்தாங்க, இப்படி நல்லா இருக்காங்களே, அந்த மாதிரிலாம் பார்க்குறாங்களே, அதெல்லாம் இல்லை ஈடுபடாது. நமக்கு கார்டு கட்டிங், கார்டு கனெக்டிங். இந்த மாங்கல்ய திரவியம் கார்டு கனெக்டிங். ஏதோ ஒரு ரூபத்தில் பார்த்திங்கன்னா முன்னாடி நல்லா இருந்தாங்கப்பா, என்ன இப்போ எலியும் புலியுமா இருக்காங்க, முன்னாடி நல்லா இருந்தாங்கப்பா, நான் லவ் பண்ணும்போது நல்லா இருந்தான், கல்யாணம் பண்ணும்போது நல்லா இருந்தான், இப்போ சரியாக பேசலை, இது எல்லாமே ஒரு கார்டு கட்டிங் இருக்கும். இந்த மாங்கல்ய திரவியம் கார்டு கனெக்டிங் கொடுக்கும். ஒன்லி ஃபார் மேரேஜ் பீப்புள்ஸ். இதுதான் சித்தர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. மேரேஜ் ஆகிறதுக்கான முக்கியமான நல்ல விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தினாங்கனாக்கா மிக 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 சூப்பராக சந்தோஷமாக வாழ்க்கை ஓடும். அதான் மாங்கல்ய திரவியம். இது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆவாரம் பூ, திருமஞ்சனம் வேர், வெட்டி வேர், வேலிப்பருத்தி, பூவராகம் பட்டை, கஸ்தூரி, குப்பைமேனி வேர், ஆலம்பூ, மூங்கில் பூ, இதையெல்லாம் சேர்த்துட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்க்கணும் முக்கியமாக. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி புல் சேர்க்கப்பட்டிருக்கு. அந்த சஞ்சீவி புல் சாதாரண விஷயம் கிடையாது. சஞ்சி என்றால் காப்பு, ஜீவன் என்றால் உயிர். அதான் சஞ்சீவி, சஞ்சீவன். இந்த மாங்கல்ய திரவியத்தில் முக்கியமாக போடப்பட்டிருக்க சேர்க்கப்பட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவிலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் வாழ்க்கைக்கு தேவையான இருமண பொருத்தம், திருமண பொருத்தத்திற்கு தேவையான சஞ்சீவி, உயிர்காப்பு. இன்றைக்கி வந்து கணவன் நன்றாக உயிரோடு நல்ல ஆரோக்கியமாக இருந்தால் இந்த குடும்பம் நன்றாக இருக்கும். அதனால் சஞ்சீவி புல்லையும் இதில் சேர்த்துருக்கோம். ஸோ நம்ம முன்னாடி படித்தோம் பார்த்தீங்களா, அந்த வெரைட்டியும் சஞ்சீவி புல்லும் ப்ளஸ் பச்சை கற்பூரம் சேர்க்கும் பொழுது மிக அழகான ஒரு குடும்பம், சண்டை இல்லாத குடும்பம், சச்சரவு இல்லாத ஒரு குடும்பம். கணவன் மனைவிக்கு ஏற்கனவே எவ்வளோ பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அது எங்கே போச்சுன்னே தெரியாது. சரி, ஏற்கனவே ஒருத்தவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நினச்சாங்கனாக்கா சாதாரண சாம்பிராணியோட இந்த பொடி வீட்டில் இருந்து ஒரே பிரச்சனையாக இருக்குது, இதெல்லாம் நம்ம பண்ண முடியாது அப்படின்னாக்கா அந்த வீட்டில் சாம்பிராணி எப்பொழுதுமே போடுவாங்க பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, அந்த சாம்பிராணியோடைய இந்த பொடியையும் சேர்த்து புகையாக போட்டாக்கா வீடு அமைதி பெறும், குழந்தைங்களாம் சண்டை போட்டுக்கிறது இருக்காது. பொதுவாகவே இது வாஸ்து நிவர்த்தியாகவே இருக்கும்.
நான் சொன்ன அந்த 3 காரணமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதையும் தாண்டி இந்த புகையோடு சேர்த்து போகும்போது அதை இன்ஹேல் பண்ணும் பொழுது மனம் சாந்தி அடையும். கோபமாக இருக்குவாங்க வெளியில் வந்து வந்தோன்னே, அதெல்லாம் சாந்தமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் வெள்ளிக்கிழமை சாம்பிராணியாக கூட புகையாக கூட போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை வீடே ஒரு மாதிரி பூடை பிடிச்ச மாதிரி இருக்குது, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, ஆனாலும் இதெல்லாம் செய்ய மாட்டாங்கனாக்கா அவங்களோட அப்பா அம்மா யாராவது இந்த தண்ணியில் பன்னீரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம், தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம், சும்மா கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணி அந்த வீட்டில் தெளிக்கலாம், ரூமில் தெளிக்கலாம். அப்படி தெளிக்கும் பொழுது பீடை நிவர்த்தியாகி அங்கே சொர்க்கலோகம் நிகழும். அதாவது இரு மனம் எப்பொழுதுமே சந்தோஷமாகவே இருக்கும். ஸோ பாருங்கள் எத்தனை வெரைட்டியில் அந்த இதை கொடுத்துருக்காங்க. ஸோ மாங்கல்யம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அவ்வளோ பெரிய தத்துவம் இருக்குது, மகத்துவம் இருக்குது. அது சாதாரண கயிறு கிடையாது. வாழ்க்கையை நாம் ஓட்டிக்கொள்ள செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாலமான ஒரு கயிறு. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாக இதை பற்றி நான் சொல்கிறேன். இந்த மாங்கல்ய திரவியம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். சப்போஸ் இந்த நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்குங்கிற விஷயத்தில் நீங்களும் செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் மாங்கல்ய திரவியம் ஒவ்வொருத்தவங்க வீட்லையும் இருக்கணும். ஏன்னா இது வந்து மல்டிபர்பஸாக யூஸ் ஆகக்கூடியது. ஓலைச்சுவடியில் மிக அற்புதமாக கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா இருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. அவங்களும் சண்டை போட்டாங்கன்னா அவங்களும் சண்டை போடுவாங்க. ஆக வீட்டில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன், மனசில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன் எல்லாமே பாசிட்டிவாக இருந்தால் எல்லாமே இன்பமயம், சுகமயம். ஸோ நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.